சமரசம் இல்லாத எங்களுடைய மாபெரும் தலைவன் எங்களை விட்டு பிரிந்து இந்த நாளிலே என்னிடம் கடைசியாகவும் பேசியிருக்கின்றார். தலைவரை மாய்த்து இந்த தமிழ்நாட்டிலே அவரை தொட்டவுடன் அந்த தலைவருடைய நிகழ்வை ஒரு 8 பேரை வைத்து முடித்து விடலாம் என்று அங்கு நினைத்தார்கள். ஆனால் அவரை தொட்ட பிறகுதான் அது தொடத்தட மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கின்றது என்றது போல தெரியாமல் தொட்டுவிட்டோம் என்று அனைவரும் வருத்தப்படும் அளவுக்கு என்று பாராளுமன்றத்திலே அண்ணன் தம்பிதுரை அவர்கள் அதிமுக கட்சிக்காரராக இருந்தாலும் எங்களுடைய அண்ணன் கொலையை பேசினார். அதே போன்று சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் மிக காலம் கடந்து பேசினார். அரசியல் லாபத்துக்காக கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஐநா மன்றம் வரை எடுத்து எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கிற்கு நீதி கேட்டு நிற்கின்றோம். நீதி கேட்டு நெடும்பயணம் என்பார்கள், நீதி கேட்டு நாடு கடந்து சென்றிருக்கின்றோம் என்று சிபிஐக்கு அன்பு சகோதரர் அண்ணன் கீனோ சாம்சாங் அவர்கள் தாக்கல் செய்த மனுவை சிபிஐக்கு விசாரணை மனுவை ஏற்று உயர்நீதிமன்றம் காவல்துறையும் சிபிஐயும் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று 21 ஜூலை மாதம் இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கின்றது.